வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா குரு வக்கர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். குரு வக்கரம் அப்படின்னா என்ன? அதாவது வக்கரம் அப்படின்னா பின்னோக்கி நகர்ந்து வர்றதுக்கு பேர் தான் வக்கரம், சரிங்களா? அப்படி குரு வந்து இப்போ வக்கர நிலை அடைகிறார் அப்படின்னா புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 119 நாட்களுக்கு குரு வந்து வக்கரம் அடைகிறார். அப்போ வந்து குரு வக்கரம் அடையும் போது இப்போ ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மேச ராசிக்கு வராரா அப்படி பார்த்தா அது கிடையாது. ரிஷப ராசியிலேயே குரு வக்கரம் அடைஞ்சு அந்த ரிஷப ராசியில் குரு வக்கரம் முடிச்சுக்கிறார், சரிங்களா? இதே ஆங்கில தேதி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் 2024 அடுத்தது வந்து 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் குரு வந்து வக்கரம் அடைகிறாரு. 119 நாட்கள். இந்த 119 நாட்களுக்கு குரு வக்கரம் அடையும் போது முதல்ல இந்த குரு பகவான் யார்? நவகிரகத்திலேயே ராஜா யாருன்னா குரு பகவானை தான் சொல்லுவோம். அதுக்கு தான் குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. ஒரு கல்யாணம் பண்ணணுமா குரு வேணும். ரெண்டாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோமா குரு வேணும். ஒரு இடம் மண்மனை வாங்குறோமா குரு பார்வை வேணும். கல்யாணம் பண்ணுறோமா குரு பார்வை வேணும். பொதுவாக பார்த்தா குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. குரு அதனால தான் சுபகிரகமாக இப்போ வரைக்கும் இருக்கிறார், சரிங்களா? அப்படி இப்போ வரைக்குமே சுபகிரகமாக இருக்க வேண்டிய இந்த குரு பகவான் வந்து வக்கர நிலை அடையும் போது என்ன பண்ணுறார் அப்படின்னா, அதாவது வேகத்தை அதிகரிச்சிருவார், ஆப்போசிட்டான பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்படி இருக்கும்போது இந்த சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது பகவானுடைய நட்சத்திரமான இன்றைக்கி மகம் நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமான பூரம் நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சூரிய பகவானுடைய நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் 1 பாதம். அப்போ இந்த 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ராசி, மிக ஒரு அற்புதமான ராசி யாருன்னா சிம்ம ராசி. ஆனால் நிறைய பேருக்கு வந்து சிம்ம ராசி அப்படின்னா அவர் யாருக்கு அடங்க மாட்டார், அவர் வந்து பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் சிம்ம ராசிக்கு அதிபதி சிங்கம், அப்போ அதனால தான் அவர் நடந்துக்குவான்னு சொல்லுவாங்க. ஆனால் அது காரணம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணுங்க. சிம்ம ராசிக்காரங்க ஏன் பிடிவாதமாக இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அந்த ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌரவத்தை பார்க்குறவர், ஸ்டேட்டஸ் பார்க்குறவர் யாருன்னா சூரியன் தான்.
நவகிரகத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு எட்வெயிட்டான ஒரு கிரகம் யார் அப்படின்னா சூரியன் தான். அவ்வளோ சீக்கிரம் வந்து சூரியனோட மட்டும் யாருமே இணைஞ்சிட முடியாது. அதனால தான் சூரியன் வந்து ஒளி கிரகம் நம்ம சொல்கிறோம். சூரியன் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா 6 வீட்டுக்கு அவர் பகையாக தான் இருப்பார். அதை யாரோட அவர் சேர மாட்டார், ஸ்டேட்டஸ் பார்க்குறவர். அப்படி பார்த்தீங்கன்னா 6 வீட்டுக்கு அவர் வந்து கட்டாயம் இன்றைக்கி வந்து பகையாக இருப்பார். ஒரு வீட்டில் ஆட்சியாக இருப்பார், ஒரு வீட்டில் உச்சமடைவார், ஒரு வீட்டில் நீச்சமடைவார். கிட்டத்தட்ட பார்த்தா 3 வீட்டுக்கு மட்டும்தான் அவர் வந்து நட்பாக இருப்பார். அதுக்காக தான் சிம்மராசிக்காரங்க யாரு கூட அவ்வளோ சீக்கிரம் சேர மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பொதுவாக இந்த சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு இன்றைக்கி வந்து பார்க்கும்போது இன்றைக்கி 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல குரு இருந்தால் பதவி கூட பறிபோகும்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ உங்கள் ராசிக்கு 10ல் குரு இருக்கிறார். அப்போ 10ல் குரு இருக்கும்போது 100% என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களோட தொழில் கவனம் இப்போ தேவை. ஏன்னா இப்போ உங்களுக்கு தொழில் குருன்னு சொல்லுவாங்க. தொழில் குருன்னா என்ன? கூட இருக்கிறவனே குழி பறிக்கலாம், நல்லா பேசி உறவாடி கெடுக்கலாம். நான் இருக்கிறேன், நம்புங்க, நில்லுங்க, நான் ஜெயிக்க வைக்கிறேன் அப்படி நல்லா பண்ணுவாங்க. பக்கத்திலிருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகை பண்ணிட்டு போயிடுவாங்க. நாக்கில் உறவு நெஞ்சில் பகைன்ற மாதிரி. ஏன்னா இப்போ உங்களுக்கு தொழில் குருவாக இருக்கிறதுனால 100% தொழிலில் இப்போ கவனமாக இருக்க வேண்டிய நேரம். அப்படி பார்த்துட்டுன்னா இன்றைக்கி அந்த வக்கரங்கள் அடையும் போது நான் முன்னே சொன்ன ஆப்போசிட்டான வேலைகள் தான் செய்வார். அப்போ தொழிலில் வந்து சங்கடங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்போ தொழிலில் உங்களுக்கு அப்படியே மாற்றி உங்களுக்கு சில நன்மைகள் கொடுக்குறாரு. உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுக்குறாரு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுக்குறாரு. அப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறத விட வாழ்கிற இடத்துக்கு இப்போ வந்துட்டோம் அப்படின்றது தான் உண்மை. சிம்மராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருப்பீங்க, உழைப்பீங்க, கஷ்டப்படுவீங்க, ஆனால் மேலே வர முடியாது இருப்பீங்க. பார்த்தீங்கன்னா மற்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று வந்தவங்களாம் படிப்படியாக படிப்படியாக முன்னேறி போயிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் அப்போ நீங்கள் நினைப்பீங்க, உங்களுக்குள்ளார நிறைய நீங்கள் கேள்வி கேட்டுகிட்டே இருப்பீங்க, ஏன் நாம் அதே மாதிரி இருக்கிறோம், நான் ஏன் நம்ம எல்லாம் வளர முடியல, நம்ம வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது, என்ன காரணம், அவன் இதை பண்ணியிருப்பானா, இவன் இதை பண்ணியிருப்பானா, அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா. பொதுவாக சிம்மராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரம் எதையுமே நம்ப மாட்டீங்க. இது வரைக்குமே சிம்மராசிக்காரங்க எப்படின்னா தன்னுடைய சிந்தனையிலேயே வாழ்ந்துட்டீங்க. சரிங்களா? மற்றவங்க வாழ்கிறதுக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருப்பீங்களே தவிர மற்றவங்க கெட்டு போகிறதுக்கு 1% கூட நீங்கள் முன்னுதாரணமாக இருக்க மாட்டீங்க. மற்றவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா நீங்கள் கொடுத்து கெட்ட பேர் வாங்கிட்டு தான் உட்காருவீங்க. பொதுவாக சிம்மராசிக்காரங்கள் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஆனால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா உங்களால் மற்றவங்களுக்கு ஒரு பெருமை. சரிங்களா?
அப்படி இருக்கக்கூடிய இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ரம் அடையும் போது எப்படி இருக்கும்? 10ல் அதாவது வந்து தொழில் குருவாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நின்று நிதானமாக செயல்படுறது கண்டிப்பாக நல்லது. சரிங்களா? இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து பொது பலன் சொல்கிறாங்க. அப்போ பொது பலன் சொல்கிறவங்க எல்லாமே நீங்கள் நல்லதாம சாமி சொல்கிறீங்க, கடன் தீர்ந்து போயிருன்னு சொல்கிறீங்க, வீடு கட்டிடுவேன்னு சொல்கிறீங்க, தொழில் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, மொத்தத்தில் வாழ்ந்துருவீங்க வளர்ந்துருவீங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் நான் வந்து அப்படியே தான் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, கேள்வி கேட்குறவங்க இன்னும் இருக்க தான் செய்கிறீங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பொது பலன் சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ சிம்மராசிக்கு நான் பொது பலன் சொல்கிறேன்னா 1 கோடி பேர் இருக்கிறாங்க சிம்மராசியில் பிறந்தவங்க. 1 கோடி பேருக்குமே நல்லா இல்லைன்னா நல்லா இல்லாதே போயிடுமா? இல்லை நல்லா 1 கோடி பேர் நல்லா இருப்பீங்கன்னா நல்லா தான் இருப்பாங்களா? யாரும் கஷ்டப்பட மாட்டாங்களா? பொது பலனில் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நம்ம உள்வாங்கி நம்ம ஜாதகத்தை கம்பேர் பண்ணி இது ரெண்டுக்கும் மேட்ச் பண்ணணும். அப்போ அவர் சொல்கிறதுக்கு நம்ம ஜாதகத்துக்கு சூட் ஆகுதா அப்படின்றத முதல்ல உள்வாங்கி பேசணும். அப்போ தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்றத நமக்கு வெளியில் சொல்ல முடியும். சரிங்களா? இது வந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி சிம்மராசிக்காரங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நான் முன்னே சொன்னேன், ராஜா உங்களுக்கு சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். இன்றைக்கி இந்த குரு வக்கரங்கள் அடையும் போது பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு ஆப்போசிட் பலன் கொடுப்பாருன்னு சொன்னேன். தொழில் மாற்றத்தை கொடுப்பாரு, வளர்ச்சி கொடுப்பாரு. நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளுடைய செயலுக்கு தகுந்த மாதிரி அவர் வேலை செய்வார். சுருக்கம் குரு வந்து ஒரு போஸ்ட்மேன் மாதிரி, நமக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை அளவாக தான் கொடுப்பார். குறைச்சியும் கொடுக்க மாட்டார், சேர்த்து கொடுக்க மாட்டார். அப்படிப்பட்ட குரு பகவான் வந்து இன்றைக்கி உங்கள் ராசிக்கு 10ல் இருக்கும்போது தொழில் குருவாக இருக்கிறதுனால இந்த மாதிரி உங்கள் சுய ஜாதகமும் நல்லா இருந்ததுன்னா, நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். அப்போ இந்த ரெண்டு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் யாருக்கு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பாரு சூப்பராக இருக்கும். இதே சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியிலேயோ மீன ராசியிலேயோ அல்லது கடக ராசியிலேயோ குரு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த உடைய குரு வக்கர பயிற்சி சூப்பராக வேலை செய்யும். அதே மகர ராசியில் வந்து குரு இருந்துட்டாங்க அப்படின்னா, ஆனால் மகர ராசியில் வந்து குரு வந்து நீச்சம் அடைகிறாரு. மகர ராசியில் குரு நீச்சம் அடைகிறாரு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசியில் குரு வந்து உச்சம் அடைகிறார். அப்படியேப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கிறாரு அது பாருங்க ஒன்று. அடுத்தது உங்களுக்கு குரு திசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ இப்போ நடந்தால் இந்த உடைய குரு வந்து வக்கர பயிற்சி நல்லா வேலை செய்யும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ ஜென்மச்சனியோ பாதச்சனியோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? கிட்டத்தட்ட மே மாதம் 1ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு குரு வந்து சிம்ம ராசி தான் பார்த்துட்டு இருந்தார்.
ஆனால் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசியிலிருந்து குரு வந்து உங்கள் ராசி பார்க்குறாரு, நீங்கள் வீடு கட்டுவீங்க, மண் வாங்குவீங்க, நான் முன்னே சொன்னேன் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு நல்லா இல்லைன்ற கேள்வி நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் குரு என்னைக்கு வந்து உங்கள் ராசி பார்த்தாரோ அப்போ சனி பகவானும் உங்கள் ராசி தான் பார்த்துட்டு இருந்தார். இப்பயும் சனி உங்கள் ராசி பார்த்துட்டு தான் இருக்கிறார். சனியுடைய பார்வை 3, 7, 10. அப்போ 3ஆம் இடமா மேச ராசி பார்க்குறாரு, 7ஆம் இடமா சிம்ம ராசி பார்க்குறாரு, 10ஆம் இடமா விருச்சிக ராசி பார்க்குறாரு. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னொரு 7-8 மாதம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு சனி வந்து உங்கள் ராசி பார்த்துட்டு தான் இருப்பார். சனி வந்து யார்? தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதியே சனியே உங்கள் ராசி பார்க்குறாரு. அப்போ குரு பார்த்துக்கிட்டு இருந்தவர் இப்போ உங்கள் ராசி பார்க்கல. அப்போ தனித்து சனி பார்க்குறாருன்னா சனி வந்து உங்களுக்கு நல்லது கண்டிப்பாக கொடுப்பார். அப்படி கொடுக்கும்போது இப்போ குரு வந்து என்னைக்கு மேசராசிலிருந்து ரிஷபராசிக்கு வந்துட்டாரோ அப்போ உங்களுக்கு வந்து ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ 10ஆம் இடத்துக்கு வரும்போது என்ன ஆகணும்? உங்களுடைய நேர காலத்துக்கு உங்கள் சுய ஜாதகத்துக்கு கம்பேர் பண்ணுங்க. நமக்கு என்ன தொழில் செஞ்சால் நல்லாயிருக்கும், எந்த துறையில் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு புத்திரஸ்தானம் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி. இப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாரு? குரு பகவான், தனுசு ராசி. அப்போ அந்த தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி தனுசு ராசிக்கு அதிபதி குரு உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரு அது பாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படி உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா இந்த 4 மாதத்தில் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இப்போ அந்த பாக்கியத்தை கொடுத்துருவார். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கும்பராசிக்கு அதிபதி சனி. அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவான் அவர் இப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார்? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண தடையாகவே இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு வர நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிரும், உங்களை பார்த்துட்டு போகிற நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது அந்த ஆரம்பிக்கிற இடத்துலேயே மீண்டும் வந்துடுறீங்க. அப்போ திருமணம் ஏன் தடையாக இருக்குது, ஏன் கேள்விக்குறியாக இருக்குது, ஏன் நமக்கு வந்து வாழ்க்கை அமையலை? அந்த கேள்வி யாருக்கு எப்படி தெரியும்? பொது பலனில் தெரியுமா? தெரியாது. உங்கள் சுய ஜாதகத்தில் தான் தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம், நாகதோஷம், தார தோஷம் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இதனால திருமணம் தடையாகும். ஆனால் பொது பலனில் நல்லா தான் சொல்கிறாங்க, கல்யாணம் ஆகணும், எனக்கு ஆகலையே அப்படின்னு பார்த்தா அது தடையாக தான் இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குது? ரெண்டாவது சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ நான் வந்து ஒரு பொண்ணு விரும்பிகிட்டு இருக்கிறேங்க, எனக்கு அது கிடைக்குமா? இல்லை என்னை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கேட்டிருக்கிறாரு, அந்த வாழ்க்கை எனக்கு செட் ஆகுமா? இன்னாரை வந்து என் லைஃப் பார்ட்னராக வந்தால் நல்லாயிருக்கும் நான் டிசைட் பண்ணுறேன், அது எனக்கு கிடைக்குமா? இந்த மாதிரி விரும்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களோட எதிர்பார்ப்பு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த 4 மாதம் முடிகிறதுக்குள்ளார அது நடக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? வாழ்க்கை டிசைட் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு அருமையான ஒரு தருணம். தடையாக இருக்கிறது நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு. அதே போல் நான் படிச்சுட்டேனுங்க, எனக்கு வேலை அமையாது நம்ம சுற்றிட்டு இருக்கிறேன், எனக்கு நான் படிப்புக்கு தகுந்த எனக்கு வேலை இல்லை, எனக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக இந்த வக்கரத்தில் இந்த 4 மாதம் முடிகிறதுக்குள்ளார உங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இடம் மாறலாமா, ஆனால் மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இடம் மாற்றிக்கிறது சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ நல்லது தான். சரிங்களா? சொந்த வீட்டில் இருந்தால் கூட உங்கள் ஜாதகம் பாருங்கள், நேரம் சரியில்லை, கொஞ்சம் இடம் மாறி இருக்க சொன்னால் மாறி இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாற்றத்துக்கு உண்டான வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போ இதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து விவசாயத்துறையில் நான் இருக்கிறேன், விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன், எனக்கு கிடைக்குமா? அதே மாதிரி வந்து டிரைவராக இருக்கிறேங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் ஓட்டிகிட்டு இருக்கிறேன், டிரைவராக இருக்கிறேன், எனக்கு அதான் மாற்றம் கிடைக்குமா? நான் வண்டி வாகனம் சொந்தமாக வாங்க முடியுமா, போட முடியுமா? ஏன்னா சிம்மராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வாங்கி நஷ்டப்பட்டு அதாவது அழிச்சிட்டு இன்றைக்கி சிரமத்துக்கு உள்வாங்கி மனவேதனையில் குழப்பத்தில் உக்காந்தவங்க பேர் சிம்மராசிக்கார இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அருமையான தருணம். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும், மோட்டார் வகையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அருமையான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உடைய சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி ஒரு அருமையான மாற்றத்தை கண்டிப்பாக இந்த உடைய 4 மாதம் 119 நாட்கள் கொடுத்துருக்குறாங்க. அது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு, அதாவது எந்த துறையில் போனால் நல்லாயிருக்கும், எது பண்ணனா நல்லாயிருக்கும், எது செஞ்சால் நம்ம லைஃபு முன்னேறும், நாம் எப்போ சொந்த மண்ணு மனம் வாங்க முடியும், கிரையம் பண்ண முடியும், இதெல்லாம் யோசிச்சுட்டு ஏன் முதல்ல எப்போ கடனை கட்ட முடியும், இது எல்லாமே உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த 4 மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு மாற்றம். எப்படி உங்களுடைய நேரகாலம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த 4 மாதம் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் அனுபவித்து பார்த்து கண்டிப்பாக சொல்லுங்கள். சரிங்களா? உடல் உபாதைகள் இருக்குதுங்க, மருந்து மாத்திரை செலவுகள் அடிக்கடி வருது, இதெல்லாம் ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று தீர்ற மாதிரியே தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் நமக்கு என்ன விளக்கு ஏது விளக்குன்றது தெரியும். சரிங்களா? அதனால் முதல்ல பாருங்கள், உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோ. நான் முன்னே சொன்ன மாதிரி பொது பலன் கேளுங்க, உள்வாங்கி அடுத்தது உங்கள் ஜாதகத்தை வச்சு கம்பேர் பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா அதுக்குண்டான பலன்கள் கண்டிப்பாக இந்த 4 மாதத்தில் நீங்கள் அனுபவிக்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காணொலியுமே உங்களை வந்து அடையும், நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். சரிங்களா? அதனால் இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை, பொன்னான நேரத்தை கேட்டு என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.